அந்த கதையை எழுதணும்னா என்ன பண்ணுவாங்க? அதை அறிவிப்பு கொடுப்பாங்க. அந்த அறிவிப்பை கேட்டு யார் வருவா? யார் வருவா? தருமி வருவார். தருமி என்ன வருவார்? சொக்கனை போய் தேடுவார். சொக்கன் எங்க இருப்பாரு? மீனாட்சி அம்மன் கோயில்ல இருப்பாரு. மீனாட்சி அம்மன் கோயில்ல சொக்கனை போய் கூப்பிட்டு வந்தா அவர் என்ன மாதிரி நல்லா குண்டா இருப்பாரு. ஆனா சிவபெருமான் வந்து ஒல்லியா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் மலைகள் காடுகள்ல திரிந்தவர். sivajiganesan நடிச்சதுக்கு அப்புறம் சிவபெருமான் குண்டாயிட்டார். சிவபெருமான் ஒரு பாடல் எழுதி கொடுப்பார். இந்த பாடல் என்ன பாடல்? நிறைய பேர் கேட்டிருப்பீங்க அந்த பாட்டை, இன்னும் மனப்பாடமா சொல்றான்லாம் கூட இருப்பீங்க. என்ன பாட்டு இது? கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிபோ என்கின்ற ஒரு பாடல். இந்த பாடல் எழுதக்கூடிய பரஞ்சோதி முனிவர் பதினாறாம் நூற்றாண்டிலே அந்த பாடலை எழுதுகிறார். இந்த பாடல் எதில் இருக்கக்கூடிய பாடல்னா பதினாறாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட பாடல் அல்ல, அல்லது சமஸ்கிருதத்திலிருந்து ஒரு மொழிபெயர்த்தார்ல அந்த நூல்ல அந்த பாடல் இருக்கானா அந்த நூல்ல கிடையாது. இப்ப இந்த பாடல் எங்க இருந்துச்சுன்னா தமிழர்களுடைய பழம்பெரும் இலக்கியமான மக்கள் வாழ்க்கையை பேசிய குறுந்தொகையில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். குறுந்தொகையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் முதல்வாத கண்ணோட்டத்தோடு எழுதப்பட்ட சங்க இலக்கிய பாடலை எடுத்துட்டு வந்து ஒரு புராண கதைக்குள் சொருக வேண்டிய தேவை என்ன? இந்த பாடலை கொண்டு வந்து கொடுத்தோன்னே ஒருத்தர் மறுப்பார். யார் மறுப்பா? நக்கீரர் மறுப்பார். என்ன சொல்லி மறுப்பாரு? உங்கள் பாடலில் பிழை இருக்கிறது பாரு. என்ன பிழை? சொல் பிழையா பொருள் பிழையா அப்படின்னு கேட்பாங்க. சொல்லில் ஒன்றும் பிழை இல்லை, பொருளில் தான் பிழை இருக்கிறதுன்னு சொல்லுவார். இந்த பாடல் என்ன அர்த்தம்னா, வண்டு வந்து உட்காரதான் பெண்ணோட கூந்தல்ல, அது வந்து மலர் நினைச்சிட்டு உட்காருதான். ஆனா அது வந்து கூந்தலா இருக்கு. அந்த அளவுக்கு தும்பி வந்து உட்காருதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல். இயற்கையாகவே பெண்களுடைய கூந்தலில் மனம் இருப்பதாக சொல்லக்கூடிய ஒரு பாடல். ஆனால் அந்த பாடலை எழுதிய ஒரு கவிஞன் கவிதையில பொய் தானே அழகு, அவன் அந்த கருத்தோடு எழுதல, ஒரு வர்ணிக்கிறதுக்காக எழுதுனது. அதை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு வந்து பெண்களுடைய கூந்தலில் இயற்கையாக மனம் இருக்குதுன்னு ஒரு ஆள் எழுதுறான். பெண்களுடைய கூந்தலில் இயற்கையாக மனம் இருப்பது அறிவியலா அறிவியலுக்கு எதிரானதா? ஒரு நாள் குளிக்காட்டி தலை நாடுறது நமக்கு தான் தெரியும். அப்ப தலையில இருக்க முடியாது. அப்ப இயற்கையாக மனம் இருக்க முடியாது. இயற்கையாக மனம் இருப்பது என்று சொல்வது அறிவியலுக்கு விரோதமானது. நக்கீரர் சொல்றாரு, அதில் பொருள் பிழை இருக்குங்கிறார்.